அப்போ வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா?
கொண்டு தோல பாபு.
என்னது அங்கே பத்திரம் வைக்கல வைக்கல வைக்கல. அம்மாடி, நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, ஏன்னா லென்த்து வீடியோ போடுங்கண்ணா, லென்த் வீடியோ போடல, யூடியூப் என்ன ஆச்சு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நடுவில் வந்து யூடியூப் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிடுச்சு. அதுக்கோசரம் ஒரு 10 நாள் வந்து யூடியூப்பில் எதுவும் அப்லோட் பண்ண யூடியூப்பில் ப்ராப்ளம், அதாவது நான் ஒரு வீடியோ போட்டேங்க.
மானதாவு.
அந்த வீடியோ வந்து ஸ்ட்ரைக் ஆகிடுச்சு. ஸ்ட்ரைக் மீன் காப்பிரைட் ஸ்ட்ரைக் ஆகும் இல்லையா? அது 10 நாள் வந்து வீடியோ அப்லோட் பண்ண முடியாது சொல்லிட்டு மெசேஜ் வந்துருந்துச்சு. அது என்னன்னா, அது என்ன வீடியோனா, அதை டெலிட் பண்ணிட்டேன் நான். ஒரு டீச்சர் வந்து குழந்தைய வந்து அடிப்பாங்க, காதை பிடிச்சி கன்னத்தில் அடிப்பாங்க. இது ஒரு ஹரியானா இடத்துல. அதை நான் போட்டேன். அதை போட்டு இந்த மாதிரி டீச்சர்லாம் பண்ணுறாங்க, இந்த மாதிரி பண்ணக்கூடாது, கன்னத்தில் அடிக்கக்கூடாது சொல்லிட்டு வீடியோ போட்டேன்.
வணக்கம்.
அது என்ன பலூன் ஆயிடுச்சு.
வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு நிக்க நாளைக்கு நிகழ்ச்சி காபி.
அதான் ஒரு வாரம் வீடியோ போட முடியல, இனிமேல் ரெகுலராக வரும். நம்மளை பேச விட மாட்டாங்க.
நைட்டி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு கொத்தமல்லி கத்திக்காய் கத்திக்காய் சோரக்காய் வாழைக்காய் மாப்பழம் கொய்யாப்பழம் தேங்காய் மாங்காய் தேங்காய் மாங்காய் மாப்பழம் அந்தாச்சி பழம் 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 தக்காளி பூ தக்காளி முக்கக்காய் கத்திக்காய் முக்கக்காய் கத்திக்காய் அவாக்காய் பாவாக்காய் பாவாக்காய் அவாக்காய் பீன் பாவாக்காய் தேங்காய் மாங்காய் அன்னாச்சி பழம் அன்னாச்சி பழம் கொத்தமல்லி மாப்பழம் கொய்யாப்பழம் முட்டை தோசை முட்டை கொய்யாப்பழம் முக்கக்காய் கத்திக்காய் கத்திக்காய் முக்கக்காய் கத்திக்காய் அவக்காய் பீன் கத்திக்காய்.
பேசிட்டியா?
ஆ.
ஓகே. அதாவது யாராவது மனுஷனாக பிறந்தா மனுஷனாக பிறந்தா அண்ணனை மதிக்க கற்றுக்கணும்.
பக்கம்.
அண்ணனை மரியாதையாக அண்ணா வாங்க அண்ணா போங்க அண்ணா அதெல்லாம் சொன்னோம். காலையிலேருந்து என்கிட்ட சண்டை போட்டுருக்காங்க. பாய் எடுத்தால் ஒரு சண்டை, இது பண்ணால் ஒரு சண்டை. இரு இரு, நான் சொல்கிறதுக்கு அங்கே பாரு.
அதாவது உலகத்தில் எவ்வளோ அண்ணன் தம்பிங்களை பார்த்துருப்பீங்க, எவ்வளோ தம்பிங்களை பார்த்துருப்பேன். இவனை வச்சு நான் படுற பாடு இருக்க. ஐயா அங்கே பாரு, பார்க்குறாங்க பாரு. கச்சிராத கச்சிராத கச்சிராத, நான் சொல்கிறது கேளு. சரி, நேற்று இது இந்த படம் பார்த்தியா? என்ன படம் அது? ரஜினி படம், மறந்த பேர்.
ஆ காய்.
இப்போ ரஜினி படம் பேர், ரஜினி என்ன படம் பார்த்தேன்? இன்னைக்கு கூட பண்ணி காமிச்சியே, கண்ணாடி எடுத்து காமிச்சியே, படம் பேர் என்ன?
ஜெய். ஜெய் அல்ல.
ஆ, ஜெயிலர். அந்த படம் பார்த்துட்டு எதுவும் சன் டிவியில் போட்டானா விஜய் டிவியில் போட்டானா?
ஜெய் அல்ல. கண்ண
எங்கே இருக்கு கண்ணாடி?
ஜெய அல்ல.
இந்த கண்ணாடி எடுத்துக்கணும். எங்கே கண்ணாடி? ஆ, இதுதான். நீங்கள் யூடியூப்பில் பார்த்துருக்க மாட்டீங்க, இன்ஸ்டால் நான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஒரு கண்ணாடி எடுத்துக்கணும். டன் ட ட ட ட டன் ட ட ட ட டன் டி, ட, டி, டும், டி. கண்ணாடி இப்படி காமிப்பான். இந்த தனியாக ரஜினி இப்படி காமிப்பாரான். காமிச்சிட்டு போடுவார். ட ட ட ட டன் ட ட ட ட டன் டி, டி, ட, டிக்கு, ஜும், டி. ஜெயிலர் ஆகிட்டான். 2 நாளாக இதே தான் வேலை.
ஜெய் அல்லல்.
ஜெயிலர் ரஜினி அவர். ஹே, ரஜினி எப்படி ஸ்டைல் பண்ணுவார்? இடுப்பில் கை வச்சுப்பார். நான் ஒரு தடவை சொன்னான்
100.
100 தடவை சொன்ன மாதிரி பார்த்தீங்களா? இவன் ரஜினி ஆக்டிங் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இப்போ இன்னொரு ஆக்ட் பண்ணுவான் பாருங்க. இப்போ நான் பாட்டு பாடுறேன், ஆக்ட் பண்ண பாருங்க. துணி எடு. தென்பாண்டி சீமையிலே.
ஆ துணி எடு.
துணி எடுத்துட்டு தேரோடும் வீதியிலே மான் போல வந்தவனே யாரடிச்சாரோ, வளரும் பிறையே தேயாதே, இனியும் அழுது தேம்பாதே. ரஜினி என்ன பாட்டு போடுவார்? காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாலே என் நெஞ்சில் ஊடலில் வந்த சொந்த ரஜினி. நம்பியார்.
நாட கபலி.
என்னடா கபாலி?
நாடா கபலி.
என்னடா பண்ற? ஆ, வேற யாரு?
அம்பியா.
வேற யாரு? வேற யார் மாதிரி பண்ணுவேன்?
நாகேஷ்.
ஆ, வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர் நீச்சல், தலை குனிஞ்சு டான்ஸ் ஆடுவார் அவரு.
ம்.
அப்புறம் வேற யாரு? சிவாஜி.
சிவாஜி.
அது எம்ஜிஆர். சிவாஜி.
எம்ஜிஆர்.
நான் விட்டால்.
அங்க டான் டான்.
அது நடந்து விட்டால்.
சிவாஜி.
சிவாஜி என்ன பாட்டு? எங்கே நிம்மதி, எங்கே அங்கே.
அம்மடி, அம்மடி.
நாய் கத்துது.
நாரி.
நாய்.
நாடி.
சிவாஜி எப்படி ஆக்ஷன் பண்ணுவார்? எப்படி பண்ணுவார்? எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே. அப்புறம் வந்து வேற யாரு? கார்த்திக்.
சந்தமொழி.
ஆ, சந்திரமௌலி.
சந்தமொழி. ஏ சந்தமொழி.
சந்திரமௌலி கார்த்திக்.
மம்கோரு.
ஆ?
மவுகோரு மவுகோரு.
மௌன ராகம். மௌன.
மவுகோரு.
மௌன மௌன.
மௌ.
ந.
ந.
ராகம்.
காரம்.
காரம் கிடையாது.
மௌ காரம்.
நான் சொல்லித்தரேன். ரா.
ரா.
கம்.
கம்.
ராகம்.
ராகம்.
ஆ, மௌன.
மௌ.
ஆ.
காரம்.
காரம் கிடையாது. என்னடா இது?
மௌ காரம்.
தமிழுக்கு வந்த சோதனை. ரா.
ரா.
கம்.
கம்.
ராகம்.
ராகம்.
மௌன.
மௌ காரம்.
காரமா? மௌன காரம்.
படம் அவனு.
இல்லடா. ரா.
ரா.
கம்.
கம்.
அவ்வளோதான். ராகம்.
ராகம்.
மௌன.
மௌ.
ஆ.
ராகம்.
அப்பா, ஒரு வார்த்தை வாங்கி பிடுங்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆகிடும். ஆ, தக்காளி.
தக்காளி.
அதெல்லாம் சொல்கிறேன், ஒன்று சொல்ல மாட்டேன்.
வேணும் காய்.
அதெல்லாம் தக்காளி அவங்க என்ன சொல்கிற? சோ, மறந்துட்டு இருந்தேன் நான்.
தக்காளி.
பஸ். லாரி.
பம்பம்.
லாரி.
லாரி.
லாரி சொல்கிறேனா? பஸ் சொல்ல நீ.
பாம்பாம்.
பாப்பான்னு சொல்லாத, ஈசான நீ சொல்லித்தரேன். பா.
பா.
Is.
It.
இத்துல.
அப்பாச்சி.
Is.
ஹிசி.
இஷில is. பா.
பா.
Is.
It.
இத்துல.
Is.
Bus.
Is பத்தி.
பசி எடுக்குதாங்க, வாங்க வீட்டில் சாப்பிட்லாம். அதான் சூரிய லெட்டர்ஸ் வராது.
நான் அவனுமா?
அந்த இஸ்ஸு அதெல்லாம் வராது. இருந்தாலும் அப்புறம் டேட் சொல்லு, டேட் சொல்லு.
10 6. 10 6.
10.
10 ரெண்டாயிரம் 75 மிதி போட்டல.
Okay, bye.
Photo photo.
ஆமாம், 2000 போடல. பாய்.
மூளைக்கு மூளை.
போடல இருக்கா? சரி, ஓகே, பாய் சொல்லு.
ஓகே, பாய். ஐயோ, டு டு வாங்க.
ஆ, வீடு வாங்க, வீடு வாங்க.
எடு.